நடிகை த்ரிஷாவுக்கும் தனக்கும் பலான காட்சியை லோகேஷ் கனகராஜ் லியோவில் வைக்காமல் ஏமாற்றிவிட்டார். அந்த காலத்தில் ரோஜா, குஷ்பு உள்ளிட்ட நடிகைகளை அப்படியே அலாக்க தூக்கி கட்டிலில் போட்டு கபடி ஆடியிருப்பேன் என்பது போல மன்சூர் அலிகான் பேச உடனடியாக அதற்கு த்ரிஷா மன்சூர் அலிகானை கண்டபடி திட்டி விளாசிவிட்டார். மன்சூர் அலிகானுக்கு எதிராக த்ரிஷா கண்டனம் தெரிவித்த நிலையில் சினிமா பிரபலங்கள், நடிகைகள் என பலரும் வரிசை கட்டி த்ரிஷாவுக்கு ஆதரவு தெரிவித்தனர். பின்னர் மன்சூர் அலிகான் மன்னிப்பு கேட்டதாக தகவல் வெளியான நிலையில் த்ரிஷா மன்னித்து விடுவதாக கூறினார். அதன் பின்னர் மீண்டும் த்ரிஷா மீது வழக்கு தொடர்ந்து நீதிமன்றத்தில் வாங்கி கட்டிக்கொண்டார் மன்சூர் அலிகான். இந்நிலையில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ ஏ வி ராஜு நடிகை த்ரிஷா கூவத்தூர் ரிசார்ட்டுக்கு வர இருபத்தி ஐந்து லட்சம் கேட்டார் என பேசி பகீர் கிளப்பியுள்ளார். மேலும் karunas தான் பல நடிகைகளை கூவத்தூருக்கு அழைத்து வந்தார் என்று கூறியது சர்ச்சையாக வெடித்தது. நடிகை த்ரிஷா அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட ஏ வி ராஜுவின் பெயரை குறிப்பிடாமல் தனது எதிர்ப்பை தெரிவித்திருந்தார். மேலும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப் போகிறேன் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். உடனடியாக பயந்த ஏ வி ராஜு த்ரிஷா மாதிரின்னு சொன்னேன், த்ரிஷான்னு சொல்லலை என பல்டி அடித்துவிட்டார். இந்நிலையில் இந்த விவகாரத்தில் மன்சூர் அலிகான் வாயை திறந்து என்ன பூதத்தை கிளப்பப் போகிறாரோ என பயந்த ரசிகர்களுக்கு தற்போது மன்சூர் அலிகான் தங்கை த்ரிஷாவுக்கு என் முழு ஆதரவு இருக்கும் என்றும் அரசியல்வாதி என்கிற பெயரில் சுற்றி வரும் அந்த நபர் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கூறியிருக்கிறார். சக திரைத்துறை நடிகையை மோசமாக பேசியிருப்பது என் மனதை காயப்படுத்தியுள்ளது, உரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மன்சூர் அலிகான் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள ஆடியோ பதிவில், நெய்வேலி அருகே ஒரு படப்பிடிப்பில் உள்ளேன். காலையிலிருந்து என்னை தொலைபேசியில் நூற்றுக்கணக்கானோர் தொடர்பு கொண்டனர். அரசியல்வாதி ஒருவர் கேவலமான அருவருக்கத்தக்க வகையில் என் திரைத்துறையில் உள்ள சக நடிகையை அவதூறாக பேசியுள்ளதாக சொன்னார்கள். சம்பந்தப்பட்ட நபர் வருத்தம் தெரிவிக்க வேண்டும். சமத்துவம் படைத்த தமிழகத்தில் இப்படியான கீழ்த்தரமான பேச்சு கண்டிக்கத்தக்கது. சுயலாபத்துக்காகவா, எதற்காக இப்படி பேசினார் என்று தெரியவில்லை. சக திரைத்துறை நடிகர் குறித்து மோசமான முறையில் பேசியிருப்பது என் மனதை காயப்படுத்தியுள்ளது. இதுபோன்ற பேச்சுக்கள் அபத்தமானவை, அருவருக்கத்தக்கவை. உரியர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் எனவும் தெரிவித்துள்ளார்.